உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம என்றிரண்டே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழும் உண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை மேலை தரமிசைச் செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் ஈரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீத்த கடல்வேந்தன் முமைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. மெய்யன்பர்களே, மாரீசனாகிய மாயமானை துரத்தி சென்றது வரைக்கும் பார்த்தோம். ரொம்ப தூரம் துரத்திட்டு போகிறான். துரத்திட்டு போன உடனே மாயமான்ங்கிறதுனால அது வேடிக்கை காட்டி கொண்டு நகர்ந்து கொண்டே இருந்தது. அந்த சூழ்நிலையில் ராமனுக்கு தெரியுது, இது மாயமான், இது சாதாரண மான் இல்லை, லக்ஷ்மணன் சொன்னது சரிதான் அப்படிங்கிறத உணர்ந்த உடனே மான் மேலே அஸ்திர பிரயோகம் பண்ணுறார். பண்ணின உடனே அந்த அவன் ராவணனுடைய திட்டத்தின்படி கீழே விழும்போது லக்ஷ்மணா சீதான்னு கத்திட்டு இந்த மாரீசன் கீழே விழறான். விழுந்த உடனே ராட்சசனுடைய சொரூபத்தை காட்டிட்டு கீழே விழுந்து இறந்து போயிடுறான். இப்போ தான் ராமருக்கு உரைக்கிறது, ஆஹா லக்ஷ்மணன் சொன்னது சரிதான் அப்படின்னு. இதே நேரத்தில் அங்கே ராமா லக்ஷ்மணா சீதான்னு கத்தின குரல் அங்கே கேட்ட உடனே சீதாதேவி சொல்கிறா, உன்னோட அண்ணாக்கு ஏதோ ஆபத்து, உங்கள் அண்ணாவுடைய குரல் பாருங்க எவ்வளோ தூரம் கேட்கறது காட்டல, அதனால் உடனே போய் நீ போய் அண்ணாவை கவனிங்கிறார். அப்போ லக்ஷ்மணன் சொல்கிறார், இல்லை அண்ணி இருக்கவே இருக்காது, அண்ணாக்கு எந்த ஆபத்தும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை நான் தனியாக விட்டுட்டு போக மாட்டேன், இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து, அதனால் விட்டுட்டு போக மாட்டேங்கிறார். இதில் வால்மீகி ராமாயணத்துக்கும் கம்பராமாயணத்துக்கும் ஒரு வித்தியாசம். வால்மீகி ராமாயணத்தில் சீதை வந்து ரொம்ப கடுஞ்சொல் பேசுகிறா. நீ தப்பான எண்ணத்தோடு இருக்க, அல்லது ராமன் இறந்து போயிட்டா நீ ராஜ்யத்தை அபகரிச்சிக்கலான்னு இருக்க அப்படின்னு பல வகையான வார்த்தைகள் பேசுகிறா. ஆனால் கம்பராமாயணத்தை பொறுத்தவரை அப்படி சீதையை காட்ட விரும்பலை கம்பன். அதனால் நாசுக்கா என்ன சொல்ற, நீ போகாட்டி நான் இப்போவே தீயை மூட்டி என்னுடைய கணவருக்கு ஏதோ ஆபத்து, நீயும் காப்பாற்றுறதுக்கு போக மாட்டேங்கிற, நான் இங்கேயே தீயை மூட்டி நான் அக்னி பிரவேசம் பண்ணிடுவேன்னு சொல்கிறான். சொன்ன உடனே இவரால் வேறு வழி இல்லை, ஒரு பாதுகாப்பு, ஒரு அதான் இப்போ லக்ஷ்மண் ரேக்காம்பாங்க, ஒரு கோட்டை போட்டு விட்டு எந்த காரணத்தை பண்ணிட்டும் இந்த கோட்டை விட்டு தாண்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறார். ஆனால் கம்பராமாயணத்தில் இந்த காட்சி கிடையாது, கோடு போட்டதா போயிடுறார். லக்ஷ்மணன் துரத்திட்டு போகிறார். அங்கே போன உடனே ராமனை அங்கே சந்திக்கிறார். ராமன் சொல்கிறார், பாதி வழியில் மாயமான கொண்டுட்டு திரும்பும்போது, லக்ஷ்மணா இப்படி ஆயிடுத்து, நீ சொன்னது மாதிரி தான் இது மாயமான் தான் அப்படின்னு உடனே, அப்போ சீதையை தனியாக ஏன் விட்டுட்டு வந்தேங்கிறார். இந்த நடந்தது சொன்ன உடனே வா வேகமாக போவோம்னு திரும்பி வந்து கொண்டிருக்கார். இது அவர்கள் காட்டில் ரொம்ப தூரம் போயிட்டாங்க. இதுக்கிடையில் ராவணன் வரான். ராவணன் என்ன பண்ணுறான்னா ஒரு சன்னியாசி வேஷம் போட்டுக்கொண்டு வருகிறான். இந்த உலகத்தில் பொம்மநாட்டிகள்கிட்ட தப்பு பண்ணுறதுக்கு சன்னியாசி வேஷம் பொருத்தம்னு முத முதல்ல காட்டினவன் ராவணன் தான். சன்னியாசி வேஷத்தில் போய் இந்த மாதிரி திருத்தனம் முள்ள மாதிரித்தனம் பண்ணலான்னு காட்டினவன் முதல்ல ராவணன் தான். அதனால் அவன் தேர்ந்தெடுத்த வேஷம் சன்னியாசி வேஷம். ஏன்னா பொம்மநாட்டிகள் வந்து சீக்கிரமாக நம்பிடுவாங்க, ஆம்பளைகள் நம்ப மாட்டான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சன்னியாசிகள்கிட்ட ஏமாந்து போகிறது பார்த்தோன்னா பெரும்பாலும் பெண்கள் தான். ஆம்பளையே நம்ப மாட்டான், கடவுளே வந்தால் கூட நம்ப மாட்டான் ஆம்பளைய. உண்மையிலேயே கடவுளே வந்து நான் தான் கடவுள்னா கூட இரு கேட்டு சொல்கிறேன்பா. ஆனால் பொம்மநாட்டிகள் வந்து யார் நான் தான் கடவுள்னு சொன்னாலும் நம்பிடுவாங்க. இவன் நம்மளை மாதிரி மனுஷன் தானே, சராசரி மனுஷன் தானே, கடவுள்னு சொல்கிறானே அப்படிங்கிறத பற்றி சொல்ல மாட்டான். உடனே அவன்கிட்ட வந்து புருஷன்ட்ட சொல்லாத குறைகள்லாம் சொல்லிவிடுவா. எனக்கு மாமியார் சரியில்லை, மாமனார் சரியில்லை, புருஷன் சரியில்லைன்னு எல்லா குறைகளையும் தேவையில்லாத இடத்துல சொல்லிவிட்டு அவள் சிக்கலில் மாட்டிக்குவாங்க. இது பெண்களுக்கு உண்டான ஒரு சுபாவம். அதனால் ராவணன் வந்தான். இப்போ ராவணனுக்கும் சீதைக்கும் நடக்கிற சம்பாவனை வந்து பெண்களுக்கு ஒரு பாடம். அதாவது நம்முடைய அயலார் அறிமுகம் இல்லாத ஆண்களிடம் அதிக நேரம் பேசக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சீதை வந்து பேசினதே ரொம்ப கம்மி, ஆனால் பேசினது பூரா சிக்கலில் மாட்டின்ட்டா. எங்கே பேசினா? லக்ஷ்மணன்ட்ட கடுமையாக பேசினான்.
கடுமையாக பேச வேண்டிய ராவணன்ட்ட இனிமையாக பேசுகிறா, இனிமையாக பேச வேண்டிய லக்ஷ்மணன்ட்ட கடுமையாக பேசுகிறா, கடுமையாக பேச வேண்டிய ராவணன்ட்ட இனிமையாக பேசுகிறா. எப்படி பேசுகிறா அதுதான் காட்டுறான். இளையவன் ஏகலும் இரவு பார்க்கின்ற வலை எயிற்றி ராவணன் வஞ்சம் முற்றுவான் முளைவரி தொண்டொரு முப்பகை தலையேறி தவத்தவர் வடிவும் தாங்கினான். ஒரு சன்னியாசி வேஷத்தில் வந்து நிற்கிறான். தேவரும் அவுணரும் தேவிமாரோடும் ஏவல் செய் தொழிலினர் குடிமை செய்திட மூவுலகம் இவர் முறையின் ஆயின ஏவல் செய்தவன் இனி ஏகினான். சரி பாரு வேடிக்கையை, ஒரு பெண்ணாசையினால் ராவணனுடைய நிலையை பாரு. அவன் ராவணன் எல்லா வகையான தேவர்களும் அவனுக்கு பணிவிட பண்றான். அக்னி வந்து சமையல் வேலை பார்க்குறான், வாயு தெருக்கூட்டுற வேலை, இப்படி எல்லா வகையான நவக்கிரகங்களும் இவனுடைய இலங்கை மாநகரில் ஏவல் பண்ணி செய்கிறான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், சன்னியாசி வேஷம் போட்டு பவதி பிச்சாந்தேகின்னு சீதைகிட்ட வந்து நிற்கிறான். உடனே சீதை எப்படி வரான்னு கேட்டால், இந்திரனுக்கு இந்திரன் எழுத ஒன்றா சுந்தரன் நான்முகன் மரபில் தோன்றினான் அந்தரத்தோடும் எவ்வுலகம் ஆளுகின்றான் மந்திரத்தருமறை வைகம் நாவினான். இவன் ராவணனை சொல்லும்போது இந்திரனுக்கு இந்திரன், இந்திரனுக்கு ஒப்பான அழகுள்ளவன், எழுத ஒன்றா சுந்தரன், அவனை வந்து ஆர்ட் பண்ணால் வரைய முடியாதான், அப்படிப்பட்ட அழகு உள்ளவன், 4 வேதங்களையும் படித்தவன், சாம வேதத்தை இசைக்கக்கூடியவன், சாமவேதம் இசைத்து பரமேஸ்வரனையே மயக்கினவன். இவ்வளோ பண்ணவன் இப்போ அந்த காமத்தினால அவன் என்ன பண்ணான்னு கேட்டால், தன்னுடைய வடிவத்தை அருமையான வடிவத்தை மாற்றிட்டு சன்னியாசி வேஷத்தில் வந்து நிற்கிறான். இப்போ சீதை கேட்குறான், வேதமும் வேதியர் அருளும் வெங்கலா சேதன மண்ணுயிர் தின்னும் தீவினை பாதக அரக்கர்தம் பதியில் வைகுந்த் ஏது என் உணர்வும் மிகை என்றானும். கேட்டா, சுவாமி நீங்கள் பார்க்குறதுக்கு பெரிய தவ சிரேஷ்டர் மாதிரி இருக்கீங்களே, இங்கே ராட்சசர்கள்லாம் நடமாடக்கூடிய இடமாச்சே, இங்கே உங்களுக்கு என்ன பணி, இங்கே உங்களுக்கு யார் விஷயம் போடுவாங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டான். ராவணன் சொல்கிறான், நான் வந்து இலங்கை மாநகரத்திலேருந்து வரேன், இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சன்னியாசினா. உடனே சீதை கேட்குறா, திறந்தெறி வஞ்சன் அச்சொல் செப்பலும் செப்பமிக்கால் அறந்தரு வள்ளல் ஈண்டியும் கடந்தவம் முயலும் நாளும் மறந்தலை திரிந்த வாழ்க்கை அறக்கர்தம் வருந்தத்தோடு உன் இறந்தனர் முடிவர் பின்னர் இடரில்லை உலகில் என்றான். என்ன சுவாமி, நீங்கள் எவ்வளவு தவ சிரேஷ்டராக இருக்கீங்க, இலங்கையில் போய் இருக்கேங்கிறீங்களே, அது ராட்சசனுடைய இதாச்சே, அவனை சேர்ந்த ராட்சசர்களெல்லாம் என்னுடைய பதியாகிய ராமச்சந்திரமூர்த்தி ஒழிச்சு விட்டாரே, அந்த ராட்சசர்கள்ட்ட போய் உங்களுக்கு என்ன வேலை? நீங்களுடைய வேஷத்துக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கும் பொருத்தம் இல்லையே. இன்றைக்கி கலிகாலத்தில் அப்படி தான் இருக்குது. வேஷம் போட்டுன்னு இருப்பான், இருக்கிற இடம் வேறு இடமா இருக்கும். அதை அவ சீதை கேட்குறான், நீங்கள் போட்டுன்னு இருக்கிற தவ வேஷத்துக்கு உரிய இடம் இலங்கை கிடையாதே, இலங்கையில் தவசிரேஷ்டர்களுக்கு வேலை இல்லையே, அங்கே போனால் ராட்சசர்கள் ஆச்சே அப்படின்னா. ராவணன் சொல்கிறான், மாணவல் உரை தலோடும் மானிடர் அரக்கர்தம்மை மீனன மிளிரும் கண்ணுராய் வேறற வல்லார் மண்ணில் யானையின் இனத்தை எல்லாம் இளமுயல் கொள்ளும் என்னும் கூறுதில் முடங்கள் ஏற்றின் முழுமையான் கொள்ளும் என்றான். என்னம்மா நீ தெரியாமல் சொல்கிற? ராவணனை பற்றி இவன் பெருமையாக சொல்கிறான். என்ன ராவணனை பற்றி நல்ல எண்ணம் உண்டாகணுமா? ராவணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பரமேஸ்வரன்ட்ட பல வரங்கள் வாங்கினவன். அந்த ராஜாங்கம் எவ்வளோ சிறப்பாக நடக்குது, எவ்வளோ கெட்டிக்காரன் ராவணன். நீ அவனை போய் ஒரு சாதாரண மனுஷங்க வந்து ராட்சசர்கள்லாம் கொன்னுட்டான்னு சொல்லி உன் பதி சொன்னாருங்கிறியே, ஒரு யானையை முயல் கொன்னுட முடியுமா? முயல் எத்தனை கூட்டமாக வந்தாலும் யானையை கொன்னுட முடியுமா அப்படிங்கிறா. உடனே சீதை சொல்கிறா, மின் திரண்டணிய வங்கி விராதனும் வெகுளி பொங்க கன்றில் மனத்து வென்றி கரண் முதல் கணக்கிலோரும் ஒன்றில் பூசல் ஒன்றும் கேட்டிலில் போலும் என்றால் அன்றவர்க்கு அடுத்த துண்ணி மழைக்க நீர் ஆவி சோர்வாள். என்ன சுவாமி தெரியாமல் சொல்கிறீங்க? கரன் தூஷணனை பற்றி தெரியுமா உங்களுக்கு? கரன் தூஷணன் இவனுக்கு ஒன்று விட்டு தம்பி தானே. கரன் தூஷணன் பெரிய ராட்சசன். அவங்களே ஒரே அம்புனால ராமச்சந்திரமூர்த்தி பெண்ணோடு அனுப்பிட்டாரு. இதே மாதிரி சின்ன வயசுலேயே தாடகை இப்படி வரிசையாக சொல்லின்னு இருக்கா விராதனை இது பண்ணாருன்னு. வாளரி வள்ளல் தன்னால் இலங்கை நிருதரெல்லாம் கோலோடு மறையுமாறும் வானவர் கிளறுமாறும் நாளையே காண்டீர் அன்றே நவையில் உணர்வீரோ மீனரும் தரும் ஐந்தனை வெல்லுமோ பாவம் என்றாள். ராட்சசர்கள்னா பாவம் பண்ணுறவான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய பதியாகிய ராமமூர்த்தி தர்மத்தினுடைய வழி போகிறவன். அதனால நீங்கள் சொல்கிற மாதிரி ராமனுடைய பானத்துக்கு இந்த ராட்சசர்கள்லாம் இரையாவார்கள்னு சொல்கிறார். இது வரைக்கும் ராவணன் சீதை மேலே எப்படி இருந்தான்? ஆசையோடு இருந்தான். எப்படியாவது ராவணனை பற்றி பெருமையாக சொல்லியாச்சுன்னா இவன் மயங்கிடுவா, சுலபமாக இவளை கவர்ந்துட்டு போயிடலான்னு நினச்சா. இப்போ இவ ராவணனையே கொல்ல போகிறவன் ராமன் தான்ட்டான். ராட்சசர்கள்லாம் அழிக்கத்தான் எங்கள் இவர் இருக்கார், அதனால் கரதூஷணனை ஏற்கனவே கொன்னாச்சு, தாடகையுடைய வதம் முடிஞ்சுது, அதனால ராட்சசர்கள் ஏதாவது பண்ணினார்கள்னா ராட்சசர்களை அழிச்சிடுவார்னு சொன்ன உடனே இவனுக்கு கோபம் வருது. அப்போ மேருவை பறிக்க வேண்டின், விண்ணினை இடிக்க வேண்டின், நீரினை கலைக்க வேண்டின், நெருப்பினை அவிக்க வேண்டின், பாலினை எடுக்க வேண்டின், பால்நிலை சொல்லியாய் யாரென கருதி சொன்னாய் ராவணன் கருதி என்றான். இப்போ ராவணன் தன்னுடைய சுய உருவத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டான். யாருன்னு நினச்ச ஒரு சாதாரண அற்ப பணராக இருக்கக்கூடிய மனுஷர்கள் ராவணனை கொல்றதா அப்படின்னு காட்டின உடனே இப்போ பயந்து உள்ளே ஓடுறா. அறந்தரு திரள்தோள் சால உன் எண்ணின் ஆற்றுன்னே சுரண்ட நீர் இலங்கை வேந்தை நிறைவைத்த தற்காலை வீரன் திரண்ட தோள் வளத்தை எல்லாம் சிறியதோர் உருவத்தை எண்ணி இரண்டு தோள் ஒருவன் என்றால் மறுவினால் எரிந்த என்றான். உடனே சீதை பயந்துட்டு உள்ளே ஓடுறா. இப்போ ராவணன் என்ன பண்ணான்னா அந்த நிலத்தோட பூமியோட சீதையை அந்த அவ இருந்த பர்ணசாலையோட தூக்கிண்டு புஷ்ப விமானத்தை ஏற்றிட்டு ஆகாயத்தில் பறக்கிறான். இந்த காட்சியை நல்லா பார்க்கணும். வால்மீகி ராமாயணத்தில் சீதையை ராமன் வந்து தலைமயிரை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான். இங்கே சீதையை தொடர்றதா கம்பன் காட்ட விரும்பலை. சீதையை அந்த பர்ணசாலையோட நிலத்தோட தூக்கிண்டு அப்படியே புஷ்ப விமானத்தில் வச்சுண்டு ஏற்றிண்டு விமானத்தில் பறக்கிறான். பறந்து ஆரம்பித்த உடனே இப்போ சீதை வந்து கதற ஆரம்பிச்சிட்டான். இதை வால்மீகி ராமாயணத்தில் காட்டும்போது எப்படி காட்டுறாருன்னா, வால்மீகி லக்ஷ்மணன் கோடு போடுறான். இவ உள்ளே இருந்து வீட்டுக்குள்ளே இருந்துட்டே பிச்சையை போடுறான். அந்த கோட்டை தாண்ட வரக்கூடாதுன்னு வாசல் படிக்கு இந்த பக்கம் இருந்துட்டு. அப்போ ராவணன் சொல்கிறான், விஷயம் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து கொடுக்கக்கூடாது, ஒன்று என்னை வீட்டுக்குள்ளே அழைக்கணும், இல்லாட்டி நீ தான் வெளியில் வந்து கொடுக்கணும். நான் வந்து சன்னியாசிங்கிறதுனால நான் யாருடைய வீட்டுக்குள்ளேயும் போக மாட்டேன், அதனால் நீ இந்த கோட்டை தாண்டி வந்து எனக்கு கொடுங்கிறான். சரி, ஒரு தபசிய சிரேஷ்டர் வந்திருக்காரே, அவரை உபச்சாரம் பண்ணாட்டி இப்போ தப்பாயிடுமேன்னு சொல்லி இவ கோட்டை தாண்டறதாக வால்மீகி ராமாயணம். கோட்டை தாண்டி வந்து கொடுக்குறா. அவன் வந்து தலைமயிரை பிடிச்சி இழுத்துட்டு போகிறதாக வால்மீகி சொல்கிறார். வால்மீகி வந்து நடந்ததை அப்படியே எழுதியிருக்கார். ஆனால் கம்பன் வந்து கம்பன் காலத்தில் சீதை வந்து ஒரு பதிவிரதையாகவும் தெய்வமாகவும் ஆயிட்டா. அதனால் அவளை தொட்டதாக கம்பன் காட்ட விரும்பலை. அதனால் கம்பன் என்ன சொல்கிறான்னா, பர்ணசாலையோடு தூக்கிட்டு போனதாக காட்டுறான். இப்போ பர்ணசாலையோடு தூக்கிட்டு போய் தன்னுடைய புஷ்ப விமானத்தில் வச்சுட்டு அந்த விமானம் பறக்கிறது.
இலங்கையை நோக்கி. இவ சீதை வந்து கதற ஆரம்பிச்சிட்டா தன்னுடைய கணவனை எண்ணி. அப்போ இவ சொல்கிறா, கெட்டாய் கிளையோடும் நின் வாழ்வை எல்லாம் சுட்டால் இது என்னை தொடங்கின் நீ பட்டாய் எனவே கொடு பத்தினியை வற்றால் விளக்குகின்றேன். என்னை தூக்கிட்ட, என்ன நீ இப்போ இது என்ன நீ கவர்ந்ததுனால உன்னுடைய குடும்பமே அழிய போகிறதுன்னு இவ சாபம் கொடுக்குறான். சாபம் கொடுத்த உடனே என்ன, அதை இவ சாபம் கொடுத்த உடனே ஒரு பயந்துட்டு அவன் விட்டுடுவான்னு. ஆனால் அவனா அட்டகாச கர்வத்தோடு தூக்கிட்டு போகிறான். புஷ்பவிமானம் பறந்துட்டு இருக்கும்போது இவளுடைய அழுகுரல் கேட்கறது. கதர்றா, சுவாமி என்னை காப்பாற்ற வாங்கோ அப்படின்னு சொல்லி நான் உங்களை அனுப்பியிருக்கவே கூடாதுன்னு புலம்புறான். இந்த கதறல் குரல் கேட்ட உடனே ஜடாயும் அங்கே அன்றைக்கே பார்க்கும்போது சொன்னேன், எல்லையில் காவலுக்கு இருக்கேன்னார். அப்போ ஜடாயுவை பற்றி சொல்லும்போது ரொம்ப நல்லா இருக்கும் அவர். இப்படி நீங்கள்லாம் குழந்தைகள், சின்ன குழந்தைகளாக இருக்கீங்களே, இது காடாச்சே, இங்கே அவர் ஜடாயு பறவைகளுடைய தலைவர், இவ்வளோ பலம் பொருந்தி எனக்கே இங்கே இத்தனை ஆபத்து இருக்கே, நீங்கள் இந்த ஆபத்தான காட்டில் சின்ன குழந்தைகளாக வந்திருக்கீங்களே, சரி ஜாக்கிரதையாக இருங்கோ, ஏதாவது ஒன்றுன்னா குரல் கொடுங்கோ, நான் வந்து உதவி பண்ணுறேன்னார். இப்போ சீதையுடைய புலம்பல் கேட்ட உடனே இந்த புஷ்ப விமானத்தளவுக்கு பறந்தார். பறந்து ஜடாயு வந்து ராவணன்ட்ட சொல்கிறார், புத்தி சொல்கிறார். ராவணா, நீ யாருடைய பெண்ணை வச்சுட்டு இருக்க தெரியுமா, கவர்ந்துருக்கா தெரியுமா, இந்த பூமாதேவியுடைய பெண், இப்போ பதிவிரத, அதனால் விட்டுடுங்கிறார். ராவணன் சொல்கிறான், தேவர்களும் மற்ற அத்தனை பேரும் என்னை கண்டா பயந்து, எல்லா அந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களும் என்னை கண்டா பயப்படும், நீ வந்து எனக்கு புத்தி சொல்கிறியா, நீ போ அப்படின்னு விரட்டுறான். ஜடாயு பாய்ந்து பாய்ந்து ராவணன் மேலே தாக்குறார். முதல்ல வேகமாக பறந்து அவனுடைய கிரீடத்தை கீழே தள்ளி விட்டுறார். அந்த புஷ்ப விமானத்தினுடைய தேரோட்டியை தாக்குறார். இப்படி ஒவ்வொன்றா கடுமையாக தாக்குறார். ராவணனுக்கும் அவருக்கும் கடுமையான சண்டை நடக்கிறது. கடைசியில் ராவணன் பார்க்குறான், இது சாதாரண பறவை இல்லை, இது ஏதோ சக்தி உள்ள பறவை அப்படின்ட்டு. அப்போ இதில் ஒரு பெரிய வேடிக்கை, ரெண்டு பேரும் அப்போ நேருக்கு நேரம் யுத்தம் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. இதுதான் ராவணனுடைய பண்ண முதல் தவறு. ரெண்டு பேரும் யுத்தமாக பண்ணுவோம் அப்படிங்கிறான். இது வரைக்கும் சண்டை. யுத்தம்னா என்னென்னா ஒரு குறிப்பிட்ட சேலஞ்ச் பண்ணி பண்ணுறது. அப்போ ராவணன் கேட்குறான், உன்னுடைய உயிர் ஸ்தானம் இது, சொல்லு, முடிஞ்சா உன்னை காப்பாற்றிக்கோனார்.
ஜடாயு சொன்னார், என்னுடைய ரெக்கை தான் என்னுடைய உயிர் ஸ்தானம்னார். உடனே ஜடாயு கேட்குறார், உன்னுடைய உயிர் ஸ்தானம் என்ன? இவனுக்கு வந்து உண்மையிலேயே உயிர் ஸ்தானம் வந்து மார்பு. இவன் சொன்னான், என்னுடைய தலை தான் என்னுடைய உயிர்னா. உடனே ஜடாயுவானவர் அவருடைய தலையை நோக்கி தாக்கிக்கிட்டு இருக்கார். இவனுக்கு தலையில் எவ்வளோ அடித்தாலும் ஒன்றும் ஆகாது, இவனுக்கு மார்புல தான் உயிர் இருக்குது. இவர் தலையிலேயே தாக்கிக்கிட்டு இருக்கார். இப்போவே போரில் பொய்யான போர் பண்ணான். ஏன்னா ராட்சசன் அவனுக்கு போரில் நேர்மையாக நடக்கணுங்கிறது இல்லை. ஆனாலும் இவருடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியல.